அனைத்து உள்ளங்களுக்கும் ஹரிகரசுதனுடைய அன்பான வணக்கம். மக்கள் அத்தனை பேர்களுமே மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி? ஏன் மகிழ்ச்சியாக வாழ முடியல? அனைவருமே மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு எதிர்மறையாக துன்பம்தான் வருது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? துன்பத்துக்கு என்ன காரணம்? மகிழ்ச்சிக்கு என்ன காரணம்? இதை தெரிஞ்சுக்கிறதான் இந்த வீடியோ. என்றுமே மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி? அது அனைவருக்கும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்லுவார் வள்ளலார். ஆகையினால எல்லோரும் இன்பமாக வாழணும். எல்லோரும் இன்பமாக வாழ்ந்தா தான் நல்லாயிருக்கும். ஆன்மீகில் வளாது பெய்க மழைவளம் சுரக்க. அது மாதிரி மழை பெய்யணும், எல்லாரும் இன்பமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி மகிழ்ச்சியாக வாழ்றது எப்படி? இந்த மகிழ்ச்சிக்கு எதிர்மையாக இருக்க துன்பம். துன்பம் மனிதர்களுக்கு ஏன் வருகிறது? துன்பத்தை நம்மளா போய் வாங்குறோமா, இல்லை அதுவா வருதா? இதுக்கு என்ன காரணம்? மகிழ்ச்சியா இருக்காங்க அவங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு மூணு வழி. அவர்களுக்கு நோய் இருக்கக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது, எதிர்ப்பு இருக்கக்கூடாது. அதாவது ருணம், ரோகம், சத்ரு, இது மூணு தான் மனிதனுடைய நிம்மதியை கெடுக்கிறது. மகிழ்ச்சி இல்லாமல் ஆக்குறதுக்கு இந்த மூணே மூணு விஷயந்தாங்க. என்னென்ன? ருணம், ரோகம், சத்ரு. இந்த மூணு இல்லை அப்படின்னா நம்ம எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வாழலாம். இது மூணு எப்படி நம்மளா போய் தேடி வாங்குறோமா, இல்லை அதுவா வருதா? இதுதான் ரொம்ப முக்கியம். முதல்ல கடனை பற்றி பார்ப்போம். கடன், நோய், எதிர்ப்பு. எதிர்ப்புக்கு பகமைன்னு பேர். இது மூணு இல்லைன்னா மகிழ்ச்சி தான். அதனால முதல்ல கடன். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தனுடைய. கடனுக்கு ஒப்பா அது இலங்கை வேந்தனை வச்சிருக்காங்க. ஏன்னா எதுக்குமே கலங்காதவன் அவனே கலங்கிட்டான். கடன்பட்டார் நெஞ்சம் போல். ஆனால் கடன் என்பது ஒரு மனிதர்களுக்கு மிகவும் கொடிய நோய். இந்த கடன் எப்படி வருது? இதை வந்து அது நம்மளா ஏற்படுத்திக்கிறோமா, இல்லை தானா ஏற்படுதா? இதை தான் முக்கியமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் தொடர்ந்து வீடியோ போட போகிறேன். அதாவது கடன், நோய், பகமை, இது இல்லாமல் வாழ்வது எப்படி, என்றுமே மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படின்னு நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட போகிறேன். அதனால் இந்த வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் முதல்ல இருந்து கடன் ஏன் ஏற்படுது அப்படின்ற வீடியோவை நான் தொடர்ந்து போட போகிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம், வாழ்த்துக்கள்.